மழை வெள்ளத்தை குறித்து பார்க்கிறோம்.
Let's see about rainfall.
யுஎஸ்ல நியூ மெக்சிகோ ரூடோசோ என்கிற மலை கிராமம் வீடு வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டது.
In the United States of America, in New Mexico, in the village place named Ruidoso, the houses were all washed away by the flood.
மழை வெள்ளத்தினாலே அங்கே வீடுகள் உடைமைகள் எல்லாம் என்ன செய்தார்கள்? சேதமடைந்து காணப்பட்டது.
The houses and the belongings of the people were all destroyed and washed by the flooded rivers.
ஜனங்கள் கண்ணீரோடு காணப்படுகிறார்கள்.
The people were all filled with tears.
அது மாத்திரமல்ல, டெக்சாஸ் மாகாணத்திலே
And not only that, in the Texas province,
இதே மழை நிமித்தமாக
due to this rainfall,
ஏறக்குறைய 111 பேர் பலியாகியுள்ளார்கள்.
nearly 111 people lost their lives.
172 பேர் மாயமாயிருக்கிறார்கள்.
And it has been reported that 172 people are missing.
கிறிஸ்தவ கோடைக்கால முகாமிலே 15 குழந்தைகள் மரணம்,
In the Christian summer camp in the Texas City province, the loss of life of children were 15.
27 குழந்தைகள் மாயமானார்கள்.
And 27 children were reported to be missing.
அங்கே ஒரு வயதானவர் சொல்லுகிறார், இது 200 ஆண்டுகள் இல்லாத ஒரு மழை வெள்ளம். அவருக்கு ஒரு 60 வயசு இருக்கும். யாரோ சொல்லி சொல்லி வந்திருந்தாங்களான்னு தெரியாது. ஏன்னா 200 ஆண்டுகளுக்கு முன்பாக 200 ஆண்டுகளை எப்படி காணலை அப்படின்னு சொல்லுகிற ஒரு பகுதியை பார்க்கிறோம்.
And we know that an old man is reporting there to the news TV channel that he hasn't even witnessed such type of destruction due to rainfall in the Texas province for the past 200 years. He might be only 60 years old, but he would have heard the history of rainfall in the Texas city from his elders.
இது ஒரு கிறிஸ்தவ அதாவது ஆலயத்திலே கோடை கால முகாமிலே தங்க வைக்கப்பட்டிருந்தவர்களில் தான் 15 குழந்தைகள் மரணமடைந்தார்கள், 27 குழந்தைகள் மாயமானார்கள். அங்கே மொத்தத்திலே 111 பேர் பலியானார்கள், 172 பேர் மாயமாயிருக்கிறார்கள்.
This is what that happened in a Christian church where the Christian summer camp took place, and in that 15 children lost their life, 27 children were said to be missing, and 111 people lost their lives, and 127 people were reported to be missing on the whole.
அமெரிக்காவுடைய டெக்சாஸ் சிட்டி இன்றைக்கு வெள்ளத்திலே மூழ்கி மிதந்து கொண்டிருக்கிறது.
The Texas province of the United States of America is submerged in the flooded river.
உயிர் இழப்புகள், உடைமைகள் இழப்புகள் இதன் நிமித்தமாக டெக்சாஸ் சிட்டி வெள்ளத்தில் மாத்திரமல்ல, வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது என்று சொல்வதற்கு மாத்திரமல்ல, அதைவிட கண்ணீரிலும் மூழ்கி இருக்கிறது.
The Texas city is not said to be submerged in flood, but also the people, they are submerged in tears.
Texas சிட்டியிலே ஏற்பட்ட அந்த வெள்ளத்தை நிமித்தமாக அந்த ஜனங்கள் வெறும் வெள்ள தண்ணீரிலே மூழ்கி இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு மாத்திரம் அல்ல, அவர்கள் கண்ணீர் வெள்ளத்திலும் மூழ்கி இருக்கிறார்கள்.
It is not to be said that the Texas city is fully submerged in water, that is flood, but the people themselves say we are submerged in the tears.
மக்கள் முற்றிலுமாக கண்ணீரோடு கூட கதறுகிறார்கள்.
People are wailing in tears.
குழந்தைகளை இழந்திருக்கிறார்கள், உறவுகளை இழந்திருக்கிறார்கள், உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். இதன் நிமித்தம் டெக்சாஸ் சிட்டியானது இன்றைக்கு கண்ணீர் வெள்ளத்திலே காணப்படுகிறது.
They have lost their children, family, relatives, their belongings, everything. And due to this, the Texas province of the United States of America is submerged in tears.
இதை குறித்த இதை பாருங்க, போடுறதை பாருங்க, எப்படி அங்க டெக்சாஸ்ல ஆயிருக்குங்கிறத பாருங்க.
You just watch now, it will be shown to you how it happened in Texas province.
ஏசாயா தீர்க்கதரிசி 28:23 இப்படியாய் சொல்லுகிறது,
Isaiah chapter 28 verse 23 says,
செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள்,
Give ear and hear my voice.
நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள்.
Give attention and hear my speech.
தேவ பிள்ளையை டெக்சாஸ் சிட்டியில் மாத்திரமல்ல,
Children of God, not only in the Texas province,
சைனாவுடைய தலைநகரம் பீஜிங்கிலும்
in the capital of China, that is Beijing city,
ஒரு பெரிய பேரழிவு மழையினாலே
there is a great disaster due to rainfall.
தெருக்களிலே வெள்ள பெருக்கு எடுத்து ஓடுகிறது.
The streets are flooded with water.
வாகனங்கள் ரோடிலே ஓடாமல் வெள்ளத்திலே மிதந்து ஓடுகிறது.
The cars and vehicles are not running on the roads, but it has been washed away in the water.
குடியிருப்புகள் எல்லாம் மூழ்கி, வாகனங்களும் மூழ்கி தண்ணிக்குள்ளே அப்படியே கிடக்கிறது.
The residential areas and the vehicles, everything is fully submerged in water.
மருத்துவமனையிலிருந்து ஜனங்கள் வெளியேற முயற்சிக்கிறார்கள்.
And from the hospitals, people are getting evacuated.
சீனாவுடைய தலைநகரமான பீஜிங் தண்ணீர் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. அதே பகுதியிலே அங்கே கண்ணீர் வெள்ளத்திலும் அவர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் எதிர்பாராத, வரலாறு காணாத ஒரு கொடிய ஒரு மழை வெள்ளத்தினாலே அங்கே அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
The capital city of China, that is Beijing, not only the city is submerged in water, but the people, they are submerged in tears, and history has not seen such destruction. So much destruction has happened, disaster has happened in the city of Beijing.
இது எல்லாமே பூமத்திய ரேகையிலே ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தின் நிமித்தமாக மலைக்கு மலை இன்றைக்கு ஒரு தேசத்தில் அல்ல, ஏற்கனவே பதிவில் கொடுத்திருக்கிற ஒரு தேசத்திற்கு என்று தேவன் சொல்லவில்லை, முழு உலகத்திற்கும் தான் சொன்னாங்க. உலகத்தின் குடிகள் தத்தளிப்பார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஏதோ ஒரு தேசத்துல ஒரு இடத்துல என்று அல்ல, உலகத்துல ஆங்காங்கே நம்ம பார்க்கிறோம் மழை வெள்ளத்தினாலே அழிவுகள். இன்றைக்கு என்னது கோர அழிவுகள், வெள்ளத்தில் அந்தந்த பகுதிகள் மிதக்கிறது, அதே பகுதியிலே ஜனங்கள் கண்ணீரின் வெள்ளத்திலும் மிதக்கிறார்கள்.
Due to the changes in the equator, all this is happening due to the rise in the temperature. The city of Beijing, that is capital of China, not only one city, God told to me, this will happen to the whole world, not in one part of the world. It is happening to the whole world. God said to me in his voice, the whole world will totter or tremble, and it is happening nowadays.
தேவ பிள்ளையே, இது மழை அழிவை குறித்து ஆண்டவர் பேசினது.
Children of God, God revealed to me all these about rainfalls, different destruction.
யாரு நாம் நிர்விசாரமாய் இருந்து விட வேண்டாம்.
We should not slack the time.
செவி கொடுத்து கேளுங்கள், என் சத்தத்தை கவனமாய் கேளுங்கள்,
Give ears and listen. Give ears and listen carefully to my voice. Be not proud.
மேட்டின்மையாயிராதீர்கள். தேவன் விளம்பினார்.
The Lord has spoken.